வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேங்க. இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் வந்து மொத்தம் 8 ஏக்கருங்க. இந்த இடம் இருக்கக்கூடிய பகுதி திருப்பூர்லேருந்து தாராபுரம் செல்லக்கூடிய பிரதான சாலையில் குண்டடம் 4 ரோடு இருக்குங்க. அதில் இடது பக்கம் போயிட்டோம்னா தாயம்பாளையம்ன்ற கிராமம் அதுக்கு முன்னாடியே இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரோடு வந்து ஊதியூர் காங்கேயம் போகிற பிரதான சாலை தானுங்க. இப்போ அதில் உங்களுக்கு இந்த 4 ரோட்லேருந்து எடுத்துட்டோம்னா திருப்பூர் தாராபுரம் 4 வழிச்சாலை 4 ரோட்லேருந்து எடுத்துட்டோம்னா ஒரு 1.5 to 2 கிலோமீட்டருக்குள்ளே இந்த இடம் வருங்க. இது 8 ஏக்கரா முழுசாக வேணாலும் வாங்கிக்கலாங்க, பாதியாகவும் வாங்கலாம். இதில் உள்ள ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு தேங்காய் களம் இருக்குது. 2 போர் இருக்குதுங்க. ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. 2 பக்கம் வந்து கம்பி வேலி, 2 பக்கம் கிழுவு வேலிங்க. விவசாயத்துக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற அற்புதமான இடங்க. நீங்கள் இது சம்மந்தமான விலை விவரங்கள் தேவைன்னா என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம், தொடர்பு கொள்ளலாங்க. நேரில் பார்க்குறதுக்கும் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றிங்க.